விடுதலைக்காக வீரச்சாவடைந்த கேணல் திலீபன் அவருடைய இந்த நினைவேந்தல் நிகழ்வை தமிழ்நாட்டில் நாம் மட்டுமே ஒவ்வொரு ஆண்டும் இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் மரியாதைக்குரிய தோழர்கள் கரிகால் வளவன் அவர்களே, சைதை ஜேக்கப் அவர்களே, வழக்கறிஞர் சாரநாத் அவர்களே, வழக்கறிஞர் அப்புன் அவர்களே, வழக்கறிஞர் இளையா அவர்களே, சேத்பட் இளங்கோ அவர்களே, வேலுமணி அவர்களே, சவுந்தர் அவர்களே, இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்வில் இதை சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற தலைமை நிலைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய தோழர்கள் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இளஞ்சேகுவரா அவர்களே, இந்த நிகழ்விலே இதை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்களே, சூகா விடுதலை செழியன் அவர்களே, இரா செல்வம் அவர்களே, இளைஞரத்தில் எழுச்சி பாசனுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் சங்க தமிழன் அவர்களே, கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய தோழர் பாவலன் அவர்களே, ஒழுங்கு நடவடிக்கை குழுவினுடைய செயலாளர் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தேவராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய தோழர் இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற செல்லத்துரை அவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த நிகழ்விலே அம்பேத்கர் திடலில் இதை ஒருங்கிணைத்து எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்ற தம்பிகள் விடுதலை, LIVE கார்த்திக், தம்பி குமார், அதேபோல புகைப்பட கலைஞர் எழில் இமயன், ராஜேந்திரன் உள்ளிட்ட தலைமை நிலைய பொறுப்பாளர்களே, கட்சியினுடைய முன்னோடிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைவாக நம்மிடையே தமிழ் தேசிய போராளி, தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவினுடைய அரசியலை தன்னுடைய ஆளுமையால் திசை திருப்பிக் கொண்டிருக்கின்ற மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்களே, இதில் பங்கெடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகளை உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழீழ விடுதலை களத்திலே நம்முடைய தலைவர் அவர்கள் மாணவ பருவ இருக்கின்ற காலத்திலிருந்தே, கல்லூரி காலத்திலிருந்தே விடுதலை புலிகள் மீதான அந்த அரசியலை, தேசிய இனத்தினுடைய விடுதலையை, தமிழ் தேசிய அரசியலை வெகுவாக பின்பற்றி அந்த கருத்தியலோடு விடுதலை சிறுத்தைகளை ஆரம்பித்து வைத்தவர். கல்லூரி காலத்திலே விடுதலை புலி என்கின்ற பத்திரிகையை நடத்தியவர். மேதகு பிரபாகரன் அவர்கள் சென்னையிலே உண்ணாவிரதம் இருந்தபோது, இப்பொழுது 2 நாட்களுக்கு முன்பு கூட ஒரு வீடியோ பரவி வந்தது, எல்லோருமே தெரியும். நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு உண்ணாவிரதத்தை முடித்து வைக்கின்ற அந்த பழச்சாறை கொடுக்கும் பொழுது மாணவர்களை திரட்டி அந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஒரு போராளி இயக்கம் எப்படி உண்ணாவிரதம் இருக்கலாம் என்கின்ற அந்த கோரிக்கையை முன்வைத்து மாணவர்களை திரட்டி போராட்டம் நடத்திய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர். அந்த வீடியோவிலே நீங்க பார்த்திருக்கலாம். மாணவ பருவத்திலே இருக்கும் பொழுது அந்த வீடியோவை நாம் பார்த்திருக்கிறோம். இப்பொழுதும் அது இருக்கின்றது. அப்படி இந்த களத்திலே சமரசம் இல்லாமல் சாதி ஒழிப்பும் தமிழ் தேசியம் என்கின்ற அந்த கருத்தியலில், அந்த களத்தில் எப்போதும் எதை பற்றி எந்த அவதூறை பற்றியும் கவலைப்படாமல் தொடர்ந்து இந்த களத்திலே நின்று வருபவர் நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அவருடைய தலைமையிலே நாம் இந்த களத்திலே தமிழ் தேசிய விடுதலையை மேதகு பிரபாகரன் அவர்கள் எந்த கருத்தியலை முன்வைத்தாரோ, மேதகு பிரபாகரன் அவர்கள் முன்வைத்த அந்த கருத்தியலை தமிழ்நாட்டில் இன்னமும் அடைகாத்து வருகின்ற ஒரு மகத்தான தலைவர், சமரசமில்லாத ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் என்பதில் நாம் பெருமை கொள்வோம். இன்றைக்கு திலீபன் அவருடைய இந்த நினைவு நாளில் 1987 செப்டம்பர் 26ஆம் நாள், இதே நாளில் மாவீரன் திலீபன் அவர்கள் வீரச்சாவடைகிறார்கள். செப்டம்பர் 15ஆம் தேதி ஒரு 5 கோரிக்கையை முன்வைத்து திலீபன் அவர்கள் யாழ்ப்பாணத்திலே கந்தசாமி நல்லூர் கோவில் அருகிலே இந்தியாவினுடைய இந்த அமைதிப்படை வந்தபோது ஒரு 5 கோரிக்கையை முன்வைத்து உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். இன்றும் அந்த 5 கோரிக்கைகள் அப்படியே தான் இருக்கின்றன.
ஊரக காவல்படை வெளியேற வேண்டும், அங்கே ராணுவம் வெளியேற வேண்டும், எங்கள் காணிகளை விட்டு ராணுவம் வெளியேற வேண்டும், இப்படி 5 கோரிக்கைகளை முன்வைத்து திலீபன் அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். மேதகு பிரபாகரன் அவர்கள் வந்து அந்த உண்ணாவிரதத்தில் பங்கேற்று அந்த 5 கோரிக்கைகளை வலிமைப்படுத்துகின்ற வகையிலே வாழ்த்தி விடைபெற்று செல்கிறார்கள். ஆனால் 12 நாட்கள் தன்னுடைய கோரிக்கைக்காக உறுதியாக நின்று வீரச்சாவடைந்தவர் திலீபன் அவர்கள். இன்றைக்கு இலங்கையிலே என்ன நிலவரம் நடக்கின்றது? இன்றைக்கு இடதுசாரி அமைப்பு என்று சொல்லக்கூடிய JVP தலைமையிலே அனுரா திசநாயகா என்பவர் அங்கே பிரதம அதிபராக இருக்கிறார். ஏற்கனவே இது முன்னிருந்த அதிபர்கள் ராஜபக்சேவா இருக்கலாம், அதற்கு முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்கேவா இருக்கலாம், ஜெயவர்தனேவா இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்கள் என்ன கோரிக்கையை முன்வைத்தார்களோ, என்ன செயல் திட்டம், என்ன நடவடிக்கைகள், என்ன மாதிரியான செயல்முறைகள், கொள்கை திட்டங்கள் இருந்ததோ அதே கொள்கை திட்டத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு JVP என்று சொல்லக்கூடிய அந்த அனுரா திசநாயகா இடதுசாரி அமைப்பு அதே வேலையை செய்கிறார்கள். அங்கே இனப்படுகொலை நடந்த பிறகும் இன்றைக்கும் நம்முடைய தமிழர்கள், தமிழீழத்தினுடைய சொந்தங்கள், உறவுகள் எந்த விதமான முன்னெடுப்பும் வாழ்க்கையிலே, வாழ்வாதாரத்திலே எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கிறார்கள். இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார்கள். காணிகள், இராணுவ நிலைகள் அப்படியே இருக்கின்றன. ஆனாலும் நாம் மேதகு பிரபாகரனுடைய கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு இந்த களத்திலே அந்த உறவுகளுக்காக, தமிழீழ உறவுகளுக்காக, நம்முடைய இரத்த உறவுகளுக்காக விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து களமாடி வருகின்றோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே விடுதலை புலிகள் என்று பெயரை சொல்வதற்கு முன்பாகவே மேதகு பிரபாகரன் அவர்கள் பெயரை உச்சரித்தாலே அன்றைக்கு ஜெயலலிதா அரசு மிக மோசமான சட்டங்களை பரப்பியது, பாய்ச்சியது. தடா சட்டம், பொடா சட்டத்தை கொண்டு வந்தார்கள். எல்லோரும் பொடாவிலே கைது செய்தார்கள், வரிசையாக கைது செய்தார்கள். ஐயா நெடுமாறன் போன்றவர்கள், வைகோ போன்றவர்கள், சுபவி போன்றவர்கள் எல்லோருமே பொடா சட்டத்தில் கைது செய்து வந்தார்கள். விடுதலை புலிகளை ஆதரித்ததற்காக, விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவருடைய பெயரை உச்சரித்ததற்காக அவர்கள் எல்லோரும் கைது செய்யப்பட்டார்கள். பொடா சட்டத்திலே கைது செய்தார்கள். அப்பொழுது ஊடகங்களிலே தொடர்ச்சியாக சொல்லி வந்த பெயர், அடுத்த கைது யார், அடுத்த கைது யார் என்று கொஸ்டின் மார்க் போட்டுக்கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது சொன்ன பெயர் திருமாவளவன் என்பவர் இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட போகிறார் என்று தினமணியிலிருந்து எல்லா பத்திரிகையும் எழுதினார்கள். விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் கைது செய்யப்பட போகிறார், நாளை கைது, நாளை கைது என்று சொன்னார்கள். அந்த சூழலில் தான் தோழர்களே 2002ஆம் ஆண்டு நம்முடைய மகத்தான தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் நம்முடைய மகத்தான தலைவர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்களை அதிகாரப்பூர்வமாக வன்னி பகுதிக்கு அழைத்து அந்த விழாவிலே பங்கெடுத்த வைத்த மிக முக்கியமான ஒரு வரலாற்று சம்பவம் அது. அன்றைக்கு பிரபாகரன் அவர்கள் பெயரை சொன்னாலே கைது செய்தார்கள், விடுதலை புலிகள் பெயரை சொன்னாலே கைது செய்தார்கள். நம்முடைய தலைவர் அவர்கள் அன்றைக்கு அறிவித்தார்கள், நாங்கள் தொடர்ந்து விடுதலை புலிகளை ஆதரிப்போம், தமிழீழ தேசிய தலைவருடைய மேதகு பிரபாகரன் அவருடைய வழியிலே நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம் என்று ஊடகங்களிலே பேட்டி கொடுத்தார்கள். அந்த சூழலில் தான் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை, அழைப்பை ஏற்று அங்கே சென்றார்கள். தோழர்களே, இன்றைக்கு பலர் பூச்சாண்டி காட்டுகிறார்கள், புலிகள் பெயரை சொல்கிறார்கள், மேதகு பிரபாகரன் அவரை சொல்லி இங்கே பிழைப்புவாதம் செய்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு பொடா சட்டத்திலே கைது செய்யப்படுவார்கள் என்று அந்த அச்சம் இருந்த போதும் கூட தொடர்ந்து இந்த களத்திலே மேதகு பிரபாகரனையும் விடுதலை புலிகளையும் ஆதரித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள், நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அன்றைக்கு இன்றைக்கு எந்த பிரச்சனை, இன்றைக்கு புலிகள் பின்னடைவு இருக்கிறார்கள், பிரபாகரன் அவர்கள் வீரச்சாவடைந்து விட்டார்கள், அந்த இயக்கம் இல்லை. ஆனால் அந்த இயக்கம் செயல்பட்டுக் கொண்டிருந்த போது அந்த இயக்கத்திற்காக களத்திலே நின்ற தோழர்கள், கள போராளிகள் விடுதலை சிறுத்தைகள். இப்பொழுது இருக்கிற அட்டகத்திகள் மாதிரி அல்ல. இங்க இருக்கின்ற அட்டகத்திகள் இன்றைக்கு மேதகு பிரபாகரன் அவர்களை பேரை சொல்லி பிழைப்புவாதம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் சமூக நீதி போராளிகள், உண்மையான போராளிகள். நாம் இந்த களத்திலே எப்போதும் நம்முடைய தலைவர் அவர்களுடைய கரத்தை, கருத்தியலை இன்றைக்கு களத்திலே நின்று செயல்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இப்படிப்பட்ட சூழலில் தான் இன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையிலே தமிழினத்துடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவருடைய கொள்கையை எப்போதும் நாம் முன்னெடுப்பது. இன்றைக்கு ராஜபக்சேக்கு பிறகு அனுரா திசநாயகா, இந்த இருவரும் எப்படி மோசமான ஒரு பெரும்பான்மைவாத அரசியலை முன்னெடுக்கிறார்கள், அதே போல அங்கே ட்ரம்ப் முன்னெடுக்கிறார்கள். இந்த பெரும்பான்மைவாத அரசியலுக்கு எதிராக சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பது என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய மிக முக்கியமான கடமை, கோட்பாடு. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா, RSS, Sangh Parivar அமைப்புகள் இன்றைக்கு எடுக்கின்ற பெரும்பான்மைவாத அரசியலுக்கு எதிராக, இந்து பெரும்பான்மைவாத அரசியலுக்கு எதிராக, இந்து தேசியத்துக்கு எதிராக தமிழ் தேசிய அரசியலை இன்றைக்கு சாதி ஒழிப்போடு முன்னெடுக்கிற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். ஆனால் இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுகின்ற யாரா இருந்தாலும் சாதி ஒழிப்பை பற்றி பேசுவதில்லை. சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் முழங்கினார்கள். ஆனால் நான் வந்தால் இந்த தமிழ் தாய் வாழ்த்தையை மாற்றுவேன் என்று சொல்கிறார். யாரு?
தமிழ்தாய் வாழ்த்தை மாற்றி புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாடலை நான் தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு நான் பிரகடனம் செய்வேன் என்று சொல்கிறார்கள். நான் கேட்கின்றேன், புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாடலை தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக பாடுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்ன சாதி ஒழித்தல் ஒன்று, தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்று சொன்ன அந்த முழக்கத்தை, அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்த தயாராக இருக்கிறீர்களா? எதுவுமே இல்லை. சாதி ஒழிப்பு குறித்து, சாதி ஒழிப்பு மாநாடு குறித்து ஏதாவது பேசுறீங்களா? எதுவுமே இல்லை. ஆனா ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துறாங்க. சாதி ஒழிப்பு தான் மிக முக்கியமானது என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னதற்கு எதிராக அதை சொல்வதற்கு, சாதி ஒழிப்பு குறித்து பேசுவதற்கு எந்த துணிச்சலும் இல்லை. சாதி பெருமை, குடிப்பெருமை பேசுகின்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளை எப்படியாவது வீழ்த்த வேண்டும், விடுதலை சிறுத்தைகளை எப்படியாவது தனிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற முயற்சியில் தொடர்ந்து RSS உடைய ஒட்டு குழுக்களாக இன்றைக்கு சீமான் போன்றவர்கள், விஜய் போன்றவர்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் தோழர்களே. RSS உடைய ஒட்டு குழுக்கள் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நியூஸ் தமிழ் சேனலிலே காலையில் 8:30க்கு ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார்கள். அதில் எத்தனை பேர் பார்த்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த பேட்டியிலே ஊடகவியலாளர் ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள், மிக முக்கியமான கேள்வி. நீங்கள் 5 சீட்டு 6 சீட்டு தான் வாங்குகிறீர்கள் கூட்டணியில் இருந்து என்று அந்த கேள்வியை எழுப்புகிறார்கள். நம்முடைய தலைவர், மகத்தான தலைவர் அந்த கேள்விக்கு சொன்ன பதில் நுட்பமான பதில். நாங்கள் 10 சீட்டு கொடுப்ப, 10 இடங்கள் கொடுப்பவர்களுக்கு அந்த கட்சியில் போய் நான் கூட்டணி வைக்க முடியும். ஆனால் 10 இடங்களில் 12 இடங்களில் கொடுக்கின்ற அந்த கட்சிகளுக்கு போகாமல் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியிலே இருக்கிறோம் என்றால் கொள்கைதான் எங்களுக்கு முக்கியம், 6 இடங்கள் எங்களுக்கு முக்கியமில்லை என்று அந்த பேட்டியிலே சொல்வார்கள். அதிலும் மிக முக்கியமான ஒரு இடத்திலே செய்தியை சொல்கிறார்கள் நம்முடைய தலைவர் அவர்கள். இன்றைக்கு பாரதிய ஜனதா, RSS, Sangh Parivar அமைப்புகள் தமிழ்நாட்டிலே வலிமையாக ஊன்ற முடியாது. ஆகவேதான் வலிமையாக இருக்கின்ற திமுகவை வீழ்த்த வேண்டும். அதற்கு அதிமுக, நாம் தமிழர், தவெக மூன்றையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எங்களை அவர்கள் ஒரு டூலாக, இந்த கூட்டணியில் ஒரு டூலாக பயன்படுத்துகிற ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள். திமுகவை பலவீனப்படுத்துவது, விடுதலை சிறுத்தைகளை தனிமைப்படுத்துவது, இது ஒரு உத்தியாக கையாளுகிறார்கள். அப்படி விடுதலை சிறுத்தைகளை தனிமைப்படுத்துவது, திமுகவை பலவீனப்படுத்துவது என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு அது நடந்தால் தமிழ்நாட்டு மிக மோசமான வடமாநிலங்கள் போன்ற ஒரு சூழல் உருவாகும். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த கூட்டணியிலே நீங்கள் என்ன அவதூறு பரப்பினாலும் என்ன பேசினாலும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கோட்பாட்டு அடிப்படையில் சனாதன எதிர்ப்பிலே, இந்துத்துவ எதிர்ப்பிலே வலிமையாக சமரசம் இல்லாமல் களமாடுகின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
நாம வந்து எது வேணாலும் பேசலாம், அவர்கள் மாதிரி மிக மோசமாக கூட பேசலாம். நாம் யாருக்கும் பயப்படுவதில்லை. நாம் ஒரே ஒரு மனிதருக்கு தான் பயப்படுகின்றோம். பொறுமையாக, அமைதியாக, நாகரிகமாக நாம் பேசுவதற்கு காரணம், நம்ம பயப்படுவதற்கு காரணம் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு தான். வேற எவனுக்கும் நம்ம பயப்படல. இந்த களத்தில் அடங்கமறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பி அடி என்று இந்த களத்திலே, சாதி ஒழிப்பு களத்திலே சமரசம் இல்லாமல் பல வழக்குகளை சுமந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். சும்மா அட்டகத்திகள் இங்க வந்துகிட்டு சும்மா நம்ம மீது அவதூறு, நம்முடைய தலைவர் மீது அவதூறு, சாதியவாதிகளை மேடையில ஏற்றிக்கொண்டு நானும் பறையன் அப்படிங்கிற பேர்ல எவன் ஒருவன் தன்னுடைய பேருக்கு பின்னாடியே சாதி பேரை போடுகிறானோ அவன் வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்கின்றான், இந்துத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறான். நாம் சாதி ஒழிப்பு களத்திலே, சாதி ஒழிப்புக்காக சமரசம் இல்லாமல் இந்த களத்திலே நிற்பவர்கள். ஆகவே சாதியவாதிகள் குறித்து நமக்கு எந்த கவலையும் இல்லை, எல்லோரும் ஒன்றுதான். ஆகவே எத்தனை நீங்கள் அவதூறு எத்தனை பேரை கொண்டு வந்து இறக்கினாலும், எத்தனை அவதூறுகளை பரப்பினாலும் நாங்கள் கரைந்து போகின்ற களிமண் அல்ல, நாங்கள் திசை திருப்புகின்ற கற்பாறைகள், களப்போராளிகள் நாங்கள். ஆகவே நாம் இந்த களத்திலே விடுதலை புலிகளை ஆதரித்து தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுடைய நன்மதிப்பை பெற்றவர் நம்முடைய தலைவர் அவர்கள். மேதகு பிரபாகரன் அவர்களால் அதிகாரப்பூர்வமாக ஒரு அரசியல் தலைவரை அழைத்திருக்கிறார்கள் என்றால் நம்முடைய தலைவர் அவர்களைத்தான். அப்படிப்பட்ட மகத்தான தலைவருடைய தலைமையிலே 2026 தேர்தல் என்பது நமக்கு மிக முக்கியமானது. நாம் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற முழக்கத்தை நாம் தான் முன்வைத்தோம். இன்றைக்கு பலர் எழுப்புகிறார்கள், எழுப்பட்டும், அது பிரச்சனை அல்ல. ஆனால் 2026 தேர்தலில் பாஜக, RSS, Sangh பரிவார கும்பலை ஒரு இடத்தில் கூட நாம் வெற்றி பெறாமல் தடுக்க வேண்டும். அதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை, விடுதலை சிறுத்தைகளுடைய இலக்கு. அதுதான் பெரும்பான்மைவாத அரசியலுக்கு எதிரானது. RSS Sangh பரிவார அமைப்புகளை வீழ்த்துவதற்கான முயற்சி. அந்த முயற்சியில் தொடர்ந்து நாம் எழுச்சி தமிழருடைய கருத்தை, கரத்தினை நாம் வலுப்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திலீபன் அவர்களுக்கு வீரச்சாவடைந்த மாவீரன் திலீபன் அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களோடு இணைந்து உங்களோடு சேர்ந்து நானும் எனது வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு கருத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன். 2009 மிக உக்கிரமான விடுதலை போர் ஈழத்திலே நடந்தது.
2007 பிற்பகுதியிலிருந்து தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளை போன்று ஒரு போராட்ட களத்தை எந்த கட்சியும் எந்த இயக்கமும் அமைத்ததில்லை. ஒவ்வொரு நாளும் 2008 முழுவதும் போராட்டம், 2009 தொடக்கத்திலிருந்து போராட்டம், கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணியின் சார்பில் போராட்டம். மிக நேர்மையோடு அந்த களத்தில் நம்மை வழிநடத்தியவர் தான் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இங்கே வன்னியரசு அவர்கள் குறிப்பிட்டதை போல மேதகு பிரபாகரன் அவர்களையும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் பெயரை சொல்லி இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் பிச்சை எடுத்து தமிழ்நாட்டில் ஒரு கேவலமான அரசியலை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் மத்தியில் நேர்மையான அணுகுமுறையோடு தலைவர் அவர்கள் நம்மை வழிநடத்தினார். அந்த விடுதலை போராட்ட களத்தில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவர் பிறந்த ஊர் அங்கனூர் என்கின்ற ஒரு சின்னஞ்சிறிய கிராமம், பேருந்து கிடையாது. தலைவர் குடிசையில் வாழ்ந்ததை இங்க இருக்கக்கூடிய நிறைய தோழர்கள் பார்த்திருக்க மாட்டீங்க. நான் அந்த குடிசைக்கு போயிருக்கேன். கால் நீட்டி கூட படுப்பதற்கு இடமில்லாத ஒரு சின்னஞ்சிறிய குடிசை, பேருந்து கிடையாது, தெருவிளக்கு மின்சாரம் கிடையாது. அந்த குடிசையில் பிறந்து அங்கே வளர்ந்து சென்னைக்கு வந்த பிறகு அவருக்கு ஒரு உலகளாவிய பார்வை ஏற்பட்டு கடல் கடந்து இருக்கக்கூடிய நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு ஒரு தனி நாடை அமைப்பதற்காக போராடக்கூடிய அந்த போராட்ட களத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். பெற்றோர் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள், அன்றாடம் கூலி வேலைக்கு போனால்தான் பிழைப்பு என்கின்ற அந்த நிலையில் இருந்து படித்து ஒரு அரசு வேலைக்கு சென்று குடும்பத்தை காப்பாற்றலாம் என்கின்ற எண்ணம் இல்லாமல் விடுதலை போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அதுதான் நமக்கு கிடைத்த தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு கிடைத்த அந்த பெருமை. நாம் அவருடைய தலைமையில் இயங்குவதற்கு உண்மையில் நாம் கொடுத்து வைத்தவர்கள். தோழர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தை நாம் தக்க வைத்துக் கொள்வதற்கு, பாதுகாத்துக் கொள்வதற்கு மிக தீவிரமாக போராட வேண்டிய இடத்திலே அந்த நெருக்கடியில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசிய அரசியலை தவறாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். திராவிட இயக்க அரசியலுக்கு எதிராக இன்றைக்கு அவதூறை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை முறியடிக்க வேண்டிய இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் தான் தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய அந்த இடத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே திலீபன் அவர்களுடைய இந்த வீரவணக்க நிகழ்வில தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் என்ன உரையாற்ற இருக்கின்றார் என்கின்ற ஆவலோடு நாம் காத்திருக்கின்றோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த முன்னெடுப்பை முன்னெடுத்தாலும் நாம் தியாகத்தோடு அர்ப்பணிப்பு குணத்தோடு அந்த களத்தில் போராடுவோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களோடு சேர்ந்து நானும் வீர வணக்கத்தை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.